Tamil பேசும் தமிழகத்திற்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு கல்வியில் சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதை கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதற்கு ஒரு ஏதுவாக இருக்கும் என்பதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்கா பெரணமல்லூர் ஊராட்சி ஒன்றியத்தில் சைட் அமைஞ்சிருக்குது. நம்ம சைட்லேருந்து வந்தவாசி இருபத்தைந்து கிலோமீட்டர் வருங்க. சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு நூற்றி இருபது கிலோமீட்டர் வரும். இது ஒரு புஞ்சை இடங்க, தரமான சைட்டு. தார் சாலையிலேருந்து ஒரு கிலோமீட்டர் வந்து பஞ்சாயத்தில் பொது வழிப்பாதை ரெக்கார்டில் வழித்தடம் ஒரு கிலோமீட்டர் வரைக்கும் வருதுங்க. அதில் வந்து நம்ம சைட்டுக்கு பக்கத்தில் வந்து ஒரு துண்டு மட்டும் வழித்தடம் கிடையாதுங்க. அந்த ஒரு துண்டில் மட்டும் வழி வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐந்து சென்ட் வழி வாங்கிட்டா இடம் வந்து நல்ல தரமான சைட் ஆகிடும் இது. ஏன்னா லோ பட்ஜெட்டில் நமக்கு இடங்கள் கிடைப்பது கடினமாக இருக்குது. ஒரு சென்டின் விலை பதினஞ்சாயிரம் ரூபாங்க. விலை விவரங்களை குறைச்சி பேசினா நம்ம ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. இடம் வந்து ஒரே ஸ்கொயராக இருக்குது, பெண்டு கிண்டு கிடையாதுங்க. ஒரு விவசாய பயன்பாட்டுக்கு ஆர்கானிக் விவசாயம் செய்வதற்கு தரமான சைட்டுங்க. அந்த நம்ம சைட்டுக்கு பின்னா முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு துண்டில் தான் ஒரு ஐந்து சென்ட் வழி வாங்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இடம் வந்து பக்காவான இடமா ஆகிடுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. ஐந்து ஏக்கர் ஒரு சென்டின் விலை பதினஞ்சாயிரங்க. விலை விவரங்களை குறைச்சி பேசினா நம்ம ஓனர் தாங்க பேசிக்கணும். நம்ம வியாபாரம் நேர்முக வியாபாரங்க. சொத்துடைய தரங்களை நம்ம கேட்டு தான் அப்லோட் பண்ணுறோங்க. லீகல் பிரச்சனைகள் கிடையாதுங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர் பேசிக்கலாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.